இன்னைக்கு தடா சட்டம்னு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதிக நேரம் அதை விளக்கமா பேசினா ரொம்ப நேரம் ஆகும். இப்படி தடா சட்டம்னு சொன்ன உடனே எல்லாரும் பயந்தாங்க. எல்லாரும் பயந்த நேரத்தில் துணிந்து தடா சட்டத்தை எதிர்த்து தரையில் இறங்கி போராடிய தலைவர் மருத்துவரையா அவர்கள். அது என்னென்ன போராட்டம்னு சொன்னா நேரம் இருக்காது. கோயம்புத்தூர்ல இருந்து சென்னையில இருந்து ஐயாவை பார்த்தா காவல்துறையிலிருந்து எல்லாரும் பயப்படுவாங்க, கிட்ட யாரும் நெருங்க முடியாது. ஆனா ஐயா முதுகில் ஒரு காவல்துறை தடியடிப்பட்டது, எல்லாரும் துடிச்சு போயிட்டாங்க. அப்படி காவல்துறை தடியடி முதுகிலே பட்டது என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்காக நடந்த போராட்டத்தில் என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும். எத்தனை எத்தனை போராட்டங்கள் இஸ்லாமியர் இடஒதுக்கீடு வேண்டி 7 மண்டல மாநாடு இஸ்லாமிய அமைப்பு நடத்தல, ஐயா நடத்தினார். இஸ்லாமியர்களுக்கு போராடி அன்றைய முதலமைச்சர் இடத்துல ரொம்ப கடுமையா வற்புறுத்தி பேசினார். இறுதி நிகழ்ச்சியில் ஐயா சொன்னாங்க, முதலமைச்சர் கலைஞர் அவர்களே, இனி நான் மாநாடு நடத்த மாட்டேன், ஒரு வாரத்திற்குள் இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால், அரசாணை பிறப்பிக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் 7 நாள் சாலை மறியல் போராட்டத்தை போல நான் களமிறங்கி போராடுவேன் என்று ஒரு மகத்தான அறிவிப்பை செய்தார்கள். அதற்கு பிறகுதான் அன்றைய காலையில் 7:30 மணிக்கு கலைஞர் பேசுற மணி, என்ன உங்களுக்கு டாக்டருக்கு வேலை இல்லையான்னார். நியாயமாக தானே கேட்குறாரு நான் சொன்ன உடனே உங்கள் ஐயா கிட்ட சொல்லிவிடுங்க, ஒரு வாரத்துக்குள்ள அரசாணை வரும்னாங்க. அப்படி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த தலைவர்.